நீங்க வந்து ஃபேஸ் பேக்கு அஞ்சு வெரைட்டில ரெடி பண்றீங்க தான், ஆனா அதுல நிறைய இன்கிரீடியன்ட் ஆட் பண்றீங்க. எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு சிங்கிளா ஒரே ஒரு ஹெர்பல் மட்டும் வேணும். ஆனா ஸ்கின் வந்து நல்லா க்ளோவா இருக்கணும், பிரைட்டா இருக்கணும், டேன்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். நான் நிறைய கேள்விப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சிஸ்தா தான். ஸோ அந்த மஞ்சிஸ்தா பவுடர் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கஸ்டமர் கேட்டதால நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட்ல வந்து பியோர் மஞ்சிஸ்தா பவுடர் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எந்த விதமான ஹெர்பலும் ஆட் பண்ணல. மஞ்சிஸ்தா மட்டும் வாங்கி அதுல அந்த குச்சிகள்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதை அரைச்சி சலிச்சு அதுக்கப்புறம் பவுடரை வந்து பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நீங்க ஃபேஸ் பேக்கா வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். தயிர் இல்ல பால் நார்மல் வாட்டர்ல கூட மிக்ஸ் பண்ணி நீங்க ஃபேஸ் பேக்கா அப்ளை பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நீங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். ஸ்கின் நல்லா க்ளோவாகவும் பிரைட்டாகவும் ஆகும். நல்ல சேஞ்சஸ் வந்து ஒரு ஒன் வீக்லேயே வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட்ல வந்து ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஜெர்மன் சில்வர் பிள்ளையார் வந்து நாங்க கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.